Bhabha அணு ஆராய்ச்சி மையத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 77 வயது முதியவரை டிஜிட்டல் கைது செய்து ஆன்லைன் மோசடி கும்பல் பணம் பறித்துள்ளது. நெல்லையில் வசித்து வரும் முதியவரை ஏமாற்றி பணம் பறித்தது எப்படி? நெல்லை பெருமாள்புரத்தைச் சேர்ந்தவர் 77 வயது ரங்கநாதன். இவர் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி ரங்கநாதனின் தொலைபேசி எண்ணிற்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. எதிர்த்தரப்பில் பேசிய மர்ம நபர்கள் அவரது ஆதார், பான் எண்ணை பயன்படுத்தி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக கூறி மிரட்டியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் தங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் என கூறியவர்கள் ரங்கநாதனை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாக கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் தாங்கள் கூறும் வங்கிக் கணக்கிற்கு பணத்தை அனுப்ப வேண்டும் என அந்த கும்பல் கூறியுள்ளது. 27ஆம் தேதியில் இருந்து தொடர் மிரட்டலுக்கு ஆளான முதியவர் ரங்கநாதன் அந்த கும்பலின் மிரட்டலுக்கு பயந்து கடந்த 2ஆம் தேதி தனது வங்கிக் கணக்கில் இருந்து 15 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கூறிய வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். பணத்தை சரிபார்த்துவிட்டு திரும்ப அனுப்புவதாக கூறிய கும்பலை மீண்டும் ரங்கநாதனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதையடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ரங்கநாதன் நெல்லை மாநகர சைபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த பணம் ஹரியானாவில் உள்ள வங்கி கணக்கிற்கு சென்றது தெரிய வந்தது. முதியவரை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்து பணம் பறித்த கும்பல் ஹரியானாவில் இருப்பது தெரியவந்த நிலையில் காவல்துறையினர் அவர்களை பிடிக்க விரைந்துள்ளனர். முதியவர்கள், கல்வி அறிவு குறைவானவர்கள், ஸ்மார்ட் போன் பயன்படுத்த சிரமப்படுபவர்கள் என பலரையும் குறிவைத்து டிஜிட்டல் மோசடி கும்பல் கைவரிசை காட்டி வரும் நிலையில் அவர்களிடம் இருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோல் மர்ம நபர்கள் ஏமாற்ற முயன்றால் அவர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்குமாறு வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.